ஏன் ஆண்டுதோறும் 15 நாட்கள் ஜகந்நாதர் நோயுடன் இருக்கிறார்? பூரியில் மாதவதாஸ் என்ற பெரும் பக்தர் இருந்தார். அவர் தனது முழு வாழ்க்கையையும் ஜகந்நாதருக்கு அர்ப்பணித்தார். அவர் தினமும் ஒரு முறை மட்டுமே உணவு உண்ணுவார். ஆனால் ஜகந்நாதருக்காக 3 வேளையும் உணவு சமர்ப்பிப்பார். அவருடைய பக்தியை பார்த்து மகிழ்ந்த ஜகந்நாதர் இரவுகளில் அவரின் வீட்டுக்கு வந்து அந்த உணவை உண்டார். ஒரு நாள் மாதவதாஸ் விழித்தபோது ஜகந்நாதர் உணவு உண்டு கொண்டிருப்பதைக் கண்டார். அதன் பிறகு மாதவதாஸ் கடுமையான நோயால் பாதிக்கப்படுகிறார். அப்போது ஜகந்நாதர் நேரில் வந்து அவரை பராமரிக்கிறார். மாதவதாஸ் குணமடைந்த பிறகு அவர் ஜகந்நாதரிடம் கேட்டார், ஓ பிரபு, ஏன் நீயே இந்த துன்பத்தை ஏற்றுக்கொண்டாய்? ஜகந்நாதர் பதிலளித்தார், இப்போது இந்த துன்பத்தை அனுபவிக்கவில்லை என்றால் அடுத்த பிறவியில் அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதற்கு பதிலாக நான் அதை ஏற்றுக்கொண்டேன். அந்த நாள் முதல் ஆண்டுதோறும் 15 நாட்கள் ஜகந்நாதர் நோயுடன் இருப்பார் என நம்பப்படுகிறது. இந்த காலப்பகுதி அனவசரா எனப்படுகிறது. இதில் அவருக்கு தரிசனம் இல்லை, பிரசாதமும் ஏற்கப்படாது.